கிருஷ்ணா. thennangoor shetram புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமை நமது பாண்டுரங்க சுவாமி திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாஜலபதி சுவாமி போல அலங்காரம். அந்த மலைக்கு மேல மூலவர் எப்படி இருக்காரோ அதே போல சங்கு சக்கரங்களோடு சங்கம் சக்கரம் சாத்திண்டு நெற்றியில பெரிய பச்சைக்கல்பூர திருவன் காப்பு இட்டுண்டு நாடியில கட்டம் போட்டு மார்புல திருமார்பு லக்ஷ்மியோடு அபய கடி ஹஸ்தங்கள் சாத்திண்டு பெரிய லக்ஷ்மி ஹாரம் விசேஷமானதொரு லக்ஷ்மி ஹாரம் போட்டுண்டு ஸ்வர்ண வர்ணத்துல புது பட்டு கட்டிண்டு எம்பெருமானுக்கு பிடிச்ச விருட்சிப்பு மாலைகள் ஸ்ரீரங்கத்திலிருந்து வரவழைக்கப்பட்ட பிரம்மாண்டமான மாலைகளை தாங்கிண்டு அந்த திருவேங்கடமுடையானாக திருப்பதி ஸ்ரீனிவாசனாக எம்பெருமானுடைய திவ்ய தரிசனம் நமக்கு. தாயார் சதுர்புஜங்களோடு அமர்ந்த திருக்கோலத்தில் அஷ்டைஸ்வரியங்களையும் ஆரோக்கியத்தையும் அனுகிரகம் பண்றா பத்மாவதி தாயாராக. நின்றிருக்கிற ருக்மணிதான் அமர்ந்த திருக்கோலத்துல பத்மாவதி தாயார் சமேதங்க திருவேங்கடமுடையான் திருப்பதி ஏழுமலையானுடைய திவ்ய தரிசனம். சுவாமியை நன்னா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.